ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் வந்து புதுசாக ஒரு பாத்திரம் வாங்கியிருக்கிறேன். அதை தான் நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்த போகிறேன். இந்த பாத்திரத்துடைய விலை எவ்வளோ அப்படின்னா ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா. இது வந்து நான் சேலத்துலேருந்து ஆர்டர் பண்ணி வாங்கினேன். அன்ன பாத்திரம், இங்கே பாருங்கள், சேலத்துலேருந்து ஆர்டர் பண்ணி வாங்கினேன். இந்த பாத்திரத்தை வந்து யூடியூப்பில் நிறைய பேர் யூஸ் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் நானும் வந்து சொல்லலாம். புதுசாக கல்யாணம் ஆகிற பிள்ளைங்களுக்கெல்லாம், இந்த சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் சோறு வடிக்கும்போது பாருங்கள், இந்த கட்டை விரலில் வந்து ஊற்றிக்குவாங்க. நானே நிறைய தடவை ஊற்றிருக்கேன், அதை சரியாக பிடிக்க தெரியாது. அதனால் இதில் வந்து வந்து நமக்கு வந்து நல்லா ஒரு கிளிப்பு கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். இப்படி போட்டுடணும். இப்படி போட்டுட்டு நம்ம வந்து அப்படியே வடித்து வச்சிட வேண்டியதுதான். இதை பிடிச்சிக்கலாம், சுடுங்கிறது கிடையாது. அதுக்கப்புறம் இன்னொரு மூடியும் கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். இந்த மூடி ஓட்ட ஓட்ட மூடி இல்லாமல் இன்னொரு மூடியும் கொடுத்துருக்குறாங்க. இது சாதாரணமாக நம்ம வந்து ஏதாவது பால் காய்ச்சலாம், அந்த மாதிரி ஏதாவது பண்ணுறதுனா இதில் பண்ணிக்கலாம். இது வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தெரியுது. இப்போ நான் இந்த பாத்திரத்தை வடித்து காட்டுறேன் பாருங்கள். இந்த கிளிப்பு வந்து நம்ம இப்படி போட்டுடணும். டிஃபன் கேரியருக்கெலாம் போடுவோம்ல, போட்டுட்டு இந்த பாருங்கள், ஈஸியாக அப்படியே தூக்கி எவ்வளோ அழகாக நிற்கிது பாருங்கள். நமக்கு எந்த பயமும் இல்லை. சாதம் கஞ்சி வடிஞ்சதுக்கப்புறம் இப்போ வந்து இப்படி தூக்கி வச்சிடலாம். குக்கரில் வந்து சாதம் வச்சு சாப்பிட்றது நல்லதில்லைன்னு சொல்லுவாங்க. எங்கள் வீட்டில் எப்போதுமே நாங்கள் வந்து வடித்த சாதம் தான். அதுக்கு வந்து நாங்கள் வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து நான் எவ்வளோ அரிசி போடலாம் அப்படின்னா முந்நூறு கிராம் வந்து அரிசி போடலாம். கால் கிலோவுக்கு கொஞ்சம் கூட போட்டு நம்ம வடிக்கலாம். ஒலை வச்சு நான் இதை சாதத்தை வடித்து காட்டுறேன் பாருங்கள். ஒலை வச்சு அரிசி போட போகிறேன். இப்போ ஒலை வச்சுருக்கிறேன். இது வந்து இதில் வந்து என்னென்னா, இது வந்து கீழே இருக்கும்போது ஸ்டவ்வுக்கிட்ட படுது, அப்போ வந்து சுடும். அதனால் நான் வந்து இந்த மாதிரி எடுத்து மேலே வச்சுருக்கிறேன். இப்போ அரிசி போட போகிறேன். ஒலை காஞ்சிருச்சு. எனக்கு கையால் போடுறதுனா கொஞ்சம் ரொம்ப பயமாக இருக்கும், தண்ணி தெரிச்சிடும்னு. அதனால் நான் இப்படி தான் போடுவேன்.
இப்போ சாதம் அரிசி போட்டாச்சு. சாதம் வடிக்கும்போது நான் காட்டுறேன். சாதம் பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. பூக்க இப்போ வடிச்சிடலாம். இது வந்து என்னுடைய ஸ்பூன் ரெஸ்ட்டு. இது எங்கே வாங்கினேன் அப்படின்னா ஹோம் சென்டரில் வாங்கினேன். நம்ம அவசரமாக வந்து எதுவும் வைக்கணும், கரண்டி வைக்கணும் அப்படின்னா இது வச்சுக்கலாம். சாதத்தை இப்போ வடித்து காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோதான், சூப்பராக நம்ம சாதம் வடிஞ்சிட்ருக்கு பாருங்கள். புதுசாக என்னுடைய வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.